நெல்லை மாநகராட்சி மேயராக இஸ்லாமியர் ஒருவருக்கு வாய்ப்பு வழங்கப்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. நெல்லையில் உட்கட்சி பூசல் நிலவிய நிலையில் மேயராக இருந்த சரவணன் ராஜினாமா செய்தார். இந்நிலையில் வெள்ளாளர் சமூகத்தினர் அதிகம் வாழும் பகுதி என்பதால் அந்த சமூகத்தைச் சேர்ந்தவருக்கு மேயர் பதவி வழங்கப்படலாம் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. அந்த வகையில் 25வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் என்ற கிட்டு, 27வது வார்டு உறுப்பினர் உலகநாதன் ஆகியோருக்கு பதவி வழங்கப்பட வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. துணை மேயரான ராஜு பொறுப்பு மேயராக உள்ள நிலையில் இதே நிலை தொடர வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் 10க்கும் மேற்பட்ட இஸ்லாமிய கவுன்சிலர்கள் உள்ள நிலையில் அவர்களில் ஒருவர் மேயராக தேர்ந்தெடுக்கப்படவும் வாய்ப்பு உள்ளதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. வண்ணாரப்பேட்டையைச் சேர்ந்த கந்தன், 5 முறை மாமன்ற உறுப்பினராக உள்ள பிரான்சிஸ் ஆகியோர் பெயரும் பரிசீலனையில் உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கோயம்புத்தூரில் தரமற்ற முறையில் தயாரிக்கப்பட்ட பானிபூரிகளை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்து அழித்த காட்சிதான் இது. செல்வபுரம் பகுதியில் மொத்தமாக பானிபூரி தயாரிக்கும் இடத்தை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். அப்போது அங்கு தயாரிக்கப்பட்ட பானிபூரிகள் சுகாதாரமற்ற முறையில் தரையில் கொட்டப்பட்டு இருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து 10,000த்திற்கும் மேற்பட்ட பானிபூரிகளை பறிமுதல் செய்த அதிகாரிகள் அவற்றை பினாயில் ஊற்றி அழித்தனர். இதேபோல் தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் பேருந்து நிலையம், காமராஜர் பஜார் வீதி உள்ளிட்ட மக்கள் அதிகம் கூடும் பகுதிகளில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். அப்போது தரமற்ற வகையில் விற்பனைக்கு வைத்திருந்த பானிபூரி, மசாலா என சுமார் 100 கிலோ அளவிலான உணவுப் பொருட்களை பறிமுதல் செய்து அழித்தனர். தொடர்ந்து பேக்கரி, பழரசம் மற்றும் டீ கடைகளில் ஆய்வு செய்து அங்கு காலாவதியான குளிர்பானங்கள், தின்பண்டங்கள் மற்றும் கெட்டுப்போன பழங்கள் உள்ளிட்டவற்றை கண்டறிந்து அழித்தனர்.
பிரதமர் நரேந்திர மோடியை ஆந்திர பிரதேச முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு சந்தித்து பேசினார்.
ஆந்திர மாநிலத்திற்கு நிதி உதவி வழங்க கோரி அம்மாநில முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு பிரதமரிடம் வலியுறுத்தியுள்ளார். ஆந்திர மாநில அரசு கடுமையான நிதி நெருக்கடியில் சிக்கி தவிப்பதாக சொல்லப்படுகிறது. துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் இதற்காக தனது MLA சம்பளத்தை கூட விட்டுக் கொடுத்தார். இந்நிலையில் இருநாள் பயணமாக டெல்லி சென்ற ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு பிரதமரை சந்தித்தார். அப்போது ஆந்திராவுக்கு நிதி உதவி மற்றும் வரிச்சலுகை வழங்குவது தொடர்பாக வலியுறுத்தியதாக சொல்லப்படுகிறது. மத்திய அமைச்சர்களான நிதின் கட்கரி, பியூஷ் கோயல் உள்ளிட்டோரையும் அவர் சந்தித்து பேசினார். மத்தியில் ஆட்சியில் இருக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் சந்திரபாபுவின் தெலுங்கு தேசம் கட்சி முக்கிய கட்சியாக அங்கம் வகித்து வருகிறது. அதனால் ஆந்திர மாநில வளர்ச்சி தொடர்பாக சந்திரபாபு வைக்கும் கோரிக்கைகளுக்கு மத்திய அரசு செவி சாய்க்க வாய்ப்புள்ளதாக அரசியல் வட்டாரத்தில் கூறப்படுகிறது.